Friends, welcome to Nitheeshsworld. இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு ரோஜா இந்த காலை பொழுது மலர்ந்துருக்கிறது. ரோஸ் எப்படி இருக்குது சொல்லுங்கள். குட்டி ரோஸு இது, நிறைய கொத்து கொத்தாக பூக்கும். இப்போ தான் வந்து இதுக்கு உரங்கள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். கார்டனிங் வேலைலாம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆடி மாதம் பிறந்து ஒன்றுமே பண்ணவே இல்லை. எல்லாமே கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால தோட்டத்து பக்கமே வர முடியல. இவ்வளோ பெரிய கார்டன் இருந்தும் எங்களால் எதுவுமே செய்ய முடியாமல் இருந்தது. மரங்கள் மட்டும் நல்லா நிறைய வளர்ந்துருக்கு. ஆனால் சின்ன சின்ன செடிகள், காய்கறி இதெல்லாம் வந்து எப்பயுமே நாங்கள் பயிர் செய்வோம். இந்த தடவை ஒன்றுமே போடல 2 வருஷமாக. இப்போ தான் பார்த்திங்கன்னா அழகாக அதுக்கான மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இன்னும் தோட்டத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செடிகள்லாம் வந்து நாற்று வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா விதைகள்லாம் வாங்கிட்டு வந்து நாற்று வந்து அந்த குழித்தட்டு என்ன சொல்லுவாங்க, நர்சரி ட்ரே, அதில் போட்டு அழகாக மண் கலையெல்லாம் வச்சு நாற்றெல்லாம் விதைகள்லாம் ஊனி ஒரு கவர் போட்டு மூடி வச்சுருக்கோம். ஏன்னா ஒரு 3 டேஸ் கழித்து பார்த்தா லேசாக அப்படியே வேர் விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம அங்கே மண்ணில் வச்சிட வேண்டியதுதான். தோட்டம் வந்து ஒரு 15-20 நாளாகவே க்ளீன் பண்ணாமல் அப்படியே கிடக்கு. மரம் செடி கொடிகள்லாம் வந்து காஞ்சி காஞ்சி இலைகள்லாம் விழுந்து, இந்த வேப்பங்கொட்டையெல்லாம் பாருங்கள் நிறைய விழுந்து கிடக்கு. இது வந்து 20 வருஷத்துக்குள்ளே பெரிய வேப்ப மரம் பார்த்திங்கன்னா அதுதான் வேர். அதை வந்து வெட்டாமல் நாங்கள் அப்படியே செவரோடு சேர்த்து மேலே அப்படியே கொண்டு போயிருக்கோம். 20 வருஷமாக அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் வச்சு தான் இந்த நெல்லிக்காய் மரம், நாட்டு நெல்லிக்காய். இது சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ஒரு 4 வருஷம் ஆகுது இது. இந்த மாதிரி மரங்கள் வந்து நிறைய வந்துடுது இந்த பக்கம். ஆனால் சின்ன சின்ன செடிகள் வர்றது தான் கஷ்டம், மண் இறுகி போயிடும். அதுக்கு தான் சப்போர்ட்டிவாக அந்த கொக்கோ பிட்டு, கம்போஸ்ட் இதெல்லாம் கொடுத்துருக்கு. மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அழகாக நம்ம விதைகள்லாம் ஊனிட்டால் செம்மையாக வளர ஆரம்பிச்சிரும். இது வந்து மணத்தக்காளி. இதெல்லாம் வந்து ரொம்ப ரேர். எங்கள் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த பொன்னாங்கண்ணி கீரை பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி இந்த மணத்தக்காளி கீரையும் இதெல்லாம் வீட்டில் வச்சு நம்ம அறுவடை பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ மெடிசன் உள்ள வேல்யூ உள்ள ஒரு கீரைகள். இதெல்லாம் தேடி போனாலும் இங்கெல்லாம் கிடைக்காது. என்றைக்காவது ஒரு நாள் கிடைக்கும். வள்ளியூர், நாகர்கோவில் அந்த மாதிரி இடங்களில் கிடைக்கும். அப்போ வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி அந்த கம்பை ஊனி வச்சாலே போதும். கீரைகள்லாம் எடுத்துகிட்டு இந்த கம்பை ஊனி வச்சாலே போதும், அழகாக வந்துடுது. அப்படி வந்தது தான் இது. இந்த ரோஸ் வந்து பன்னீர் ரோஸு. இதுக்கும் வந்து இப்போ தான் கொக்கோ பீட்டு, கம்போஸ்ட் எல்லாமே போட்டிருக்கேன். அது மாதிரி இங்கே வந்து இது வெள்ளை கலர் ரோஸு. இது நிறைய பூக்கும். இப்போ இந்த சப்போட்டா இருக்கிறதுனால நிழல் வந்து பட்டு அது பூக்க மாட்டேங்குது. இல்லைன்னா நிறைய பூக்கும். இது என்ன பண்ணுறது, எதை விட்டால் எதை எடுக்கிறதுன்னு தெரியல, அது அளவுக்கு இருக்குது. சரி, அது என்னைக்காவது ஒரு நாள் பூக்கும், அதோட விட்டுறது. அதில் ஒரு கம்பு வச்சு தான் பாருங்கள் மணத்தக்காளி அழகாக இங்கே வந்துட்டுருக்கு.
நானும் நித்யா. ஹாய் நித்யா.
ஹாய்.
இது என்ன காய்மா?
கொரட்டோ.
சுண்டக்கா.
கொட்டக்காய்.
சுண்டைக்காய்.
கொட்டக்காய்.
காலையில் நானும் நித்தியஸ்ரீயும் பறிச்சது பாருங்கள், இவ்வளோ சுண்டைக்காய். இதை வந்து தொகையல், வத்தல் போடலாம், இல்லை குழம்பு வைக்கலாம், கூட்டு வைக்கலாம், ஏதாவது செய்யணும்.
ஆமாம்.
இன்னைக்கு இவ்வளோ தூரம் இருக்குது. இதை இப்போ க்ளீன் பண்ணணும். நித்யா அதை பிச்சை எடுமா ஒன்று ஒன்றா. அப்படி தான் எடுக்கணும். ஒன்று ஒன்றா எடுங்க பார்ப்போம். இதில் வைங்க. Very good. இல்லை இங்கே பார், இதையும் எடுக்கணும். இங்கே பார், இந்த காம்பு தனியாக, இது தனியாக எடுக்கணும். என்ன எடுங்க. கட்டு. Very good. சரி, இதெல்லாம் எடுப்போம். அதுக்கப்புறம் தோட்டத்தில் போய் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டு வருவோம். என்ன முரத்தில் போட்டு அழகாக பின்னால் வச்சு காத்தோட்டமாக அதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முரத்தில் போட்டாச்சு. எடுத்துகிட்டு வாம்மா, தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு வாம்மாடி, தோட்டத்துக்கு வாங்க. ஓ, காலையிலே நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடுது. நல்லா இந்த பறவைகள் சத்தம், காக்கா கத்துறது, இதெல்லாம் ரொம்ப இனிமையாக இருக்கும். ஆனால் என்ன, வெயில் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது. பொறுமையாவா. இந்த தென்னை ஓலையெல்லாம் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து அடுப்பு பற்ற வச்சு சமைக்கணுமோ, அதனால். சேரில் உட்காந்து சமத்து குட்டி. இப்போ உட்காந்து அழகாக செய்யுங்க பார்ப்போம், காற்று ஓட்டமாக இல்லை?
ஆமாம்.
ஆமாம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
அப்பா.
சப்பாத்தி. அப்புறம் 3 சப்பாத்தி சோயா சாப்பிட்டீங்களா? ஓகே. நிறைய பேர் வெயிட் லாஸ் பற்றி கேட்டிருந்தீங்க. நித்யஸ்ரீக்கு வெயிட் லாஸ் பண்ணணும்னு. ஸ்டார்ட் பண்ணி ஒரு 5 மந்த் ஆகுது. 5 மந்த்தில் வந்து ஒரு 3 kg வந்து லெஸ் ஆயிருக்கா. அதை ஆஞ்சி போடுமா அம்மாடி, சுண்டைக்காய்டு. ஒரு 3 kg வந்து லெஸ் ஆகிருக்கு. அதாவது குழந்தைங்களுக்கு வந்து எடுத்த உடனே பட்டு பட்டு நிறையா ஃபுல்லாக ஹெவியாக கொடுக்க முடியாது. முக்கியமாக அவள் வந்து பிடிச்சதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருக்கா. அது வந்து காடோட கிஃப்ட்டு தான், அந்த ஒரு தாட் கொடுத்தது. ஏன்னா அவளுக்கு வந்து சமோசா, கேக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ அதெல்லாம் சாப்பிட்றதே கிடையாது. அதை விட காஃபி குடிக்காமல் இப்போ வந்து பிளாக் டீ குடிக்கிறாள்ல.
ஆமாம்.
ஏமாப்பா அது குடித்தா என்ன ஆகும்?
புள்ளி.
ஒல்லி ஆகும்ல.
ஆமாம்.
அந்த அளவுக்கு அவளுக்கு தெரிஞ்சிருக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி, அதை ஆஞ்சி போடுறா கண்ணு, ஆஞ்சி போடு. அதுக்கு பேர் என்ன?
நாளைக்கு.
சுண்டக்கா.
என்னக்கா?
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் விதை வாங்கிட்டு வந்திருக்கோம் பாருங்கள்.
முட்டைக்கோஸ், அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒவ்வொரு பேக்கெட்டுமே 15 ரூபா. பாலக்கீரை, பெரிய நாங்கள் தோட்டக்கலை நிபுணராக போகிறோம் விவசாயியாக. காலிஃப்ளவர், கொத்தவரங்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய், பாகக்காய், கேரட், ஐயோ எல்லாம் கொட்டுது, பீட்ரூட், அப்புறம் மிளகா, கத்திரிக்காய், வெண்டைக்காய், இப்படி எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் தான் அங்கே பதியம் போட்டு வச்சுருக்கோம். அது இல்லாமல் இது எக்ஸ்ட்ரா இருக்குது. எடுத்து இதெல்லாம் பார்த்துட்டு அது நல்லா வளர்ந்துச்சுன்னா அடுத்தது இன்னொரு ஈடு அப்படியே டைரெக்டாக போட்டாலும் போடலாம், இல்லை அது பண்ணாலும் பண்ணலாம். இந்த விறகெல்லாம் எடுத்து அழகாக மத்தியானம் நாங்கள் சமைக்க போகிறோம் இங்கே விறகு அடுப்பில். சூப்பராக நல்லா இன்றைக்கி சண்டே வந்து ரொம்ப கலக்கலாக இருக்க போகுது. சண்டே வந்து தோட்டத்தில் சமைக்கலான்னு பார்த்தோம், அது முடியாமல் போயிடுச்சு. என்னென்னா ஹெவியாகிடுச்சு, வெயில் அதிகமானதுனால சரி நம்ம உள்ளேயே அரிசி பருப்பு சாதம் சீக்கிரம் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு எல்லா காய்கறியும் இருந்தது எல்லாத்தையும் போட்டு அதை ஒரு கிச்சடியும் சொல்லலாம், இல்லை அரிசி பருப்பு சாதம் கோயம்புத்தூர் ஸ்பெஷல் மாதிரியும் சொல்லலாம். அதுக்கப்புறம் வாழைப்பூ வாங்கிட்டு வந்துருந்தது. சரி அதை போட்டு வடை மாதிரி செய்யலாம், இல்லைன்னா கொஞ்சம் பொரியல் ஏதாவது அது பண்ணணும். நறுக்கி வச்சுருக்கேன், இன்னும் ஐடியா பண்ணலை. இவ்வளோ தான் இன்றைக்கி லஞ்சு. இதை முடிச்சுட்டு அடுத்தது என்ன வேலைன்னு பார்க்கணும். வேலை இன்றைக்கி சண்டேங்கிறதுனால வேலை இருந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப ஹெவியான ஒர்க்கு தோட்டத்தில் வீட்டில் எல்லாம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆகணும். சரி பார்ப்போம், ஃபஸ்ட்டு லஞ்சை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்ப்போம். லஞ்சை முடிச்சுட்டு வெளியில் வந்து 6, 3, 4 மணி போல் இருக்கும். வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா பாம்பு, கட்டுவிரியன் பாம்பு. இது ஏன் தெரில, அடிக்கடி வீட்டுக்குள்ளே பாம்பு வந்து இந்த தொல்லை தருது. நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டோம், எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஆனாலும் ஏன் தெரில, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது எங்களுக்கு. Thank you for.